வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எத்தனாம் தேதி அம்மா? இருபத்தி மூன்றாம் தேதி கிழமை. இன்றைய தினம் டிசிசி மீட்டிங் சண்டிலிப்பாய். உங்களுக்கு தெரியும், இந்த சண்டிலிப்பாய் டிசிசி மீட்டிங் முழு வீடியோவும் என்னுடைய பஃப்ராவில் லைவில் இருக்கிறது. போய் இருந்ததிலிருந்து முழு வீடியோவும் பஃப்ராவில் லைவில் இருக்கிறது. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னம், இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னம் அந்த லைவை உங்களுக்கு டைம் இருந்தால் ரெண்டு மூன்று மணி நேரம் லைவ். ஸோ அந்த லைவை ஓட ஓட விட்டாவது சும்மா தட்டு தட்டியாவது நீங்கள் பாருங்கோ. பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் மானிப்பா பிரதேசத்தில் என்ன மாதிரியான அபிவிருத்திகள் தொடர்பாக என்ன விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். ஸோ நான் உங்களுக்கு ஒரு சமரி ஒன்றை சொல்ல ஆசைப்படுறேன். இன்றைய தினங்களில் முக்கியமாக எடுக்கப்பட்ட மீட்டிங் தொடர்பான இந்த வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ. இன்றைய கதைக்கப்பட்ட முக்கியமான விடயங்கள் என்னென்ன, ரெண்டாவது வந்து இப்போ உங்களுக்கு டிசிசி மீட்டிங் நடந்தென்றால் என்ன கதைக்கப்பட்டது, என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது என்ற ஒரு சமரி ஒன்று உங்களுக்கு சொல்லத்தானே வேணும் கட்டாயம். ஆகவே உங்களுக்கு நான் ஒரு சமரி ஒன்றை சொல்லுகிறேன். அதற்கு பிறகு அந்த டிசிசி மீட்டிங்கில் என்ன நடந்ததுன்றது மேலதிக விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்றைய தினம் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அரஸ்ட் வாரண்ட் போடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் வழக்கு இருந்தது எனக்கு தெரியாது. நான் டிசிசி மீட்டிங் வந்திருந்தேன். நான் ஸோ இன்றைய தினம் டிசிசி மீட்டிங்லேருந்து வழியால் வந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தான் எனக்கு பார்த்தால் அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்கிறார்கள். இப்போது கோர்ட் வெக்கேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ கோர்ட் வெக்கேஷன் நேரத்தில் நான் எதிர்பார்க்கல அந்த வழக்கு நடக்கும் என்று சொல்லி. கோர்ட் வெக்கேஷன் என்றபடியால் அது உங்களுக்கு தெரியும். சரி, நான் அதை ஆறுதலாக சொல்கிறேன். தித்வா புயல் நேரம் போகலாம் போன வழக்கு உண்டு. ஆறுதலாக சொல்கிறேன். நாங்கள் இந்த டிசிசி மீட்டிங் டிசிசி என்று சொல்லி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டம் தொடர்பாக அங்கே நடந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இன்றைய கதைப்போம். சரிதானே? ஸோ அதுக்கு கதைக்கிறதுக்கு முன்னம் உங்களுக்கு ஒரு விடயம் ஒன்று வடிவாக விளங்கப்படுத்துகிறேன். பொதுமக்கள் இந்த வீடியோவை கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். என்னென்றால் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடத்தப்படுகின்ற தலைவர் வந்து இன்றைக்கு மானிப்பாய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. ஒவ்வொரு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் இப்போ ஒரு பெரிய பதட்ட பதட்டத்தோடு தான் நடந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது வந்து இந்த அரசியல் கட்சிகள் அடியாட்கள் இந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை டிசிசி கூட்டங்களை குழப்புற ஒரு வேலை உண்டு. இப்போதைக்கு அர தமிழரசு கட்சி டபுள் கேம் ஒன்று அடிச்சு கொண்டிருக்கிறது. அதாவது வந்து அங்கே என்பிபியோட வாசரி போய் நக்குவாராம், இங்கே அவருடைய ஆட்கள் வந்து இங்கே குழப்புவினமாம். அப்படி அரசாங்கத்தை குழப்புறக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், வடக்கு மாநிலத்தில் அதிகமாக வாக்கு போட்டது வந்து பொதுமக்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு. ஓகே, மக்களுடைய மெண்டேட்டுக்கு எதிராக உங்களை குப்பையாடுறதுக்கு தான் நீங்கள் வாக்கு போட்டேன். சனம் சொன்னது நீங்கள் ரசா ஃபர்ஸ்ட்டாக குப்பையாளுங்கோ, அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த முறை மாநசபை தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் சனம் பார்த்து கொள்ளும் தானே. ஆனால் அந்த மெண்டேட், மக்களுடைய மெண்டேட்டை மீறி மீறி என்று சொல்லி அந்த கன்செப்ட் விளங்காம பிரதேச சபை உறுப்பினர்கள் ஒரு சில பேர், எல்லாரும் இல்லை, மானிப்பாய்க்கு வந்த ஆம்பளையல் வளமையாக இன்றைக்கு இப்படியல் ஒன்றுமே செய்யலை. அந்த விடயத்தை என்ன நடந்தன்ற இல்லாத நான் ஆறுதலாக சொல்றேன். ஒரு வீடியோ ஒரு லைவ் ஒன்றை போட்டு நான் போய் கொண்டு அந்த லைவ் எல்லாம் அந்த வீடியோ விடிய நான் என்னென்ன விடயங்கள் காய்ச்சி கொண்டு போனால் ஒரு பத்து நிமிஷம் வீடியோ ஏழு மணி நேரம் டைம் இருந்தால் பாருங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, ஸோ வியாழக்கிழமை என்று சொல்லி இந்த பரதேசி தான் இவர் சொன்னாவள் எனக்கு. இன்றைக்கு வியாழக்கிழமை இல்லடி, எனக்கு நோட்டுற நீ தான் சொன்ன இப்போ வியாழக்கிழமை என்று. இன்றைக்கு வந்து பரதேசி என்றடி எல்லா தேசங்களையும் தேடிக்கொண்டு திரிகிற ஒரு ஆன்மீகவாதியை தான் பரதேசின்னு சொல்ற. வீடு துறவர எல்லாத்தையும் இழந்து திரியிறாள் தான் பரதேசின்னு சொல்றது. ஆகவே நாடோடி அல்லது வந்து பரதேசியா போயிட்டாருண்டா அவர் வந்து சிவபெருமானோட ஐக்கியமா போயிட்டாருன்னு வச்ச அதெல்லாம் பேசுனேன். நான் இப்போ ஒரு புது மீனிங் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு ஒரு கண்டென்ட் போட்டு கொஞ்ச நாளைக்கு ஓடுவாங்க. சரி, அந்த விஷயத்துக்கு வா. அப்ப இன்றைக்கு நாங்கள் விடிய போயிட்டோம். ஒன்பது எத்தனை மணி மீட்டிங்? ஒன்பதாம் நாளுக்கு மீட்டிங். நாங்கள் எட் எட்டம்பதுக்கெல்லாம் போயிட்டோம். தூர காரை நிப்பாட்டி போட்டு நானும் கௌசல்யா நரேந்திரன் போனாங்க. போயக்குள்ள ஒரு பெரிய அடிபாடு நடந்து கொண்டு இருந்தது. சரிதான், இந்த பிரதேச உறுப்பினர்கள் வந்து போலீசார் பிளான் பண்ணி போலீசார் பிளான் பண்ணியில இப்ப வந்து குழப்ப வழிகிட்டவ நின்ற போலீஸ்கார் வந்து இவ அடிச்சு வெளியேற்றி கொண்டிருந்தவ. அந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். அதுல ரெண்டு பொம்பளைகள் ஊர்ல வேலை இல்லாம ரெண்டு பேர். சரிதான், அவ்வளவுதான் எனக்கு சொல்லிலும் வந்து குளறி கொண்டு நான் அதை கணக்கெடுக்கல. நாங்கள் அதை உள்ளுக்குள்ள போயிட்டோம். உள்ளுக்குள்ள போய் சொல்லிச்சுன்னா எட்டு ஐம்பது டாக்டர் ஒன்பது ஆளு தான் மீட்டிங், இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கு, வாங்க டிஎஸ் ரூம்ல இருங்கோண்டு. அங்கே எங்கட பவானந்தர் ஐயா இருந்தவர். ஆயிரம் தான் நான் சொன்னாலும் அவர் என்பிபியா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு படிப்பிச்ச குருமார், எனக்கு படிப்பிச்ச நான் ஒரு காலத்துல பவானந்தராய சார் ரெண்டு டேபிளை சுத்தி கொண்டு கையை கட்டி கொண்டு நின்றாள். அந்த டிப்யூட்டி டைரக்டர் இருக்க அப்பாயின்மெண்ட் செய்யல, அங்க போய் அப்பாயின்மெண்ட்ல சைன் பண்ணிக்கிட்டு வந்தாள். ஆகவே பவானந்தராய ஐயான்றது மதிப்புக்கு அந்த என்ன வாடாண்டு தான் கூப்பிடுறது. அந்த என்ன பாசம். இந்த எங்கண்ட இவரும் யாரு அமைச்சரும் என்ன பாசம். நான் என்ன அடிபட்டாலும் என்னென்ன உம்மட்டு முட்டையை ஒழுங்கின வேற இருக்கிறீங்கடா லிஃப்ட்டுக்குள்ள பட உன்னோட என்னடா ஹாய்க்கிறதுன்ட்டு போவார். இங்க ஒரு பர்சனலான அடிபாடும் இல்லை, வடிவா விளங்கி கொள்ளுங்க. சரிதானே? ஏன் சிறிதரனுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலனுடைய அவருடைய பர்சனல் அடிபாடு இல்லை. இங்கே இது அரசியல், அவ்வளவுதான். யார் பெரிய ஆளுண்டு காட்டுறதுக்கு அவர் ட்ரை பண்ணினா நான் இல்லை கொஞ்சம் கஷ்டம் தம்பி மேர் என்று காட்டி கொண்டிருக்கேன், அவ்வளவுதான். நான் இங்கே தனிப்பட்ட அரசியலும் இல்லை. அவங்க சில பேர் கள்ளர் கள்ளரை கள்ளர் ரெண்டு பயம் இல்லை, அவன் நான் சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ இப்போ என்னடா இன்றைய போய்க்கல சார் உள்ள இருந்தவர் பவானந்தராய சார். நான் எனக்கு அவர் எப்பவுமே சார் தான், சார் உள்ள இருந்தவர். இப்போ இதில் நான் இங்கே சார் போடுறதுக்கு நான் ஒரு பாராளுமன்ற எம்பி அப்படி இப்படி எல்லாம் எல்லாம் எனக்கு எல்லாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பவானந்தராய சார் வந்து ஒரு நான் எப்பவுமே மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டிய ஒரு மனுஷன், சரிதானே? ஸோ நான் போயிருக்கேன். இவ எங்களோட ப பிரதேச சவிசாளர் சவிசாளர் வரையில பிரதேச உறுப்பினர்கள் ஒரு ரெண்டு மூன்று ரெண்டு பேர் உஷாந்தன் நினைக்கிறேன். தம்பி உஷாந்தன், மனச்சாட்சிகளோட நீங்க நடக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டப்ப நீங்கள் உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி ஒன்று இருந்தால் நீங்கள் அந்த மனச்சாட்சி நடக்கணும். நான் உள்ள போயிருக்கேன். உஷாந்தனும் மற்றது ஜெஃப்னாட் தம்பி ஒரு ஆள் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் உள்ள வந்தவ பவானந்தராயோட டாக்டர் பவானந்தராயாவோட பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களோட வந்து கதைச்சவ தங்களில் தாங்களும் பிரதிநிதிகள் தங்களையும் உள்ளுக்கு அனுமதிக்கணும் பவானந்தராயா சார் வந்து திட்ட தெளிவாக சொல்லிட்டார். சேக்குலரை தாண்டி தான் அதில் அனுமதிக்க இயலாது, நீங்கள் தவிசாளரும் ரெண்டு பேரும் மட்டும் வாங்க உண்டு. நான் பின்னாலே இருந்தேன். ஆனால் நான் முதல் பவானந்தராயா சாரோட போனவனாக வச்சு நான் இல்லை அவங்கள விடுவோம். இப்போ அவங்களும் மக்கள் பிரதிநிதிகள் தானே. நான் அந்த விஷயத்துல இப்போ அவங்க வேற வேற கட்சியில இருக்கலாம், சைக்கிளா இருக்கலாம், சங்கா இருக்கலாம், அதா இருக்கலாம், இதா இருக்கலாம். அவங்களும் ஒரு குட்டி குட்டி அரசியலை செய்யத்தானே வேணும். நாங்கள் பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம், அங்கே கதைக்கிறோம், இங்கே கதைக்கிறோம், அவங்களோட அரசியலை கொண்டு போறோம். ஸோ அவங்க எங்க போய் அவங்களோட அரசியலை கதைக்கிறது, பிரேசவையில் கதைக்கிறது, இவன் அது கணக்கு எடுக்கிறானா? நூறு வியூஸ் அஞ்சு வியூஸ் தான் வருது. ஸோ இது அர்ஜுனா டாக்டரும் வந்திருக்கிறார். அப்போ அவங்க வந்து கதைச்சா தான் அவங்கள ஒரு அரசியலை போவோம். ஸோ சரி விடுங்க ராசா, விடுங்க ஐயான்னு முதல்ல நான் சொன்னேன். சரி ஒரு அஞ்சு பேரை விடுவோம், இல்லாட்டி அவங்கள ஒவ்வொரு கட்சியில எந்த நான் கும்பிட்ற க கடவுள் மேல ஸோ நான் ஒவ்வொரு கட்சியில இருந்து ரெண்டு ரெண்டு பேரை எடுத்து விடுவோம். ரெண்டா அஞ்சு கட்சி இருந்தால் பத்து பேர் வரப்பாங்க அளவுல. அதுக்கு பிறகு பவானந்தராயா சொன்னவர் அஞ்சு பேரை வரட்டுமா வேண்டாம், அஞ்சு பேருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதுல வந்திருந்த முழு பேரும் வந்திருந்தவன் சரிதானே. அது உண்டு. ரெண்டாவது அந்த வீடியோ இந்த லைவ்ல இருக்குது, தயவு செய்து வடிவா எடுத்து பாருங்கோ. நான் எவ்வளவு பக்குவமாகவும் எவ்வளவு அமைதியாகவும் அந்த மீட்டிங்கை கொண்டு போனான். பவானந்தர ஐயாவோட இவங்கள் குளறி பிரச்சனைப்பட்ட அடிப்படைகளில் அந்த மீட்டிங்கை நான் எவ்வளவு பக்குவமாக கொண்டு போனேன். மீட்டிங் முடிஞ்சு நான் லைவ் ஆஃப் பண்ணின பிறகு தான் இந்த அடிபாடு வந்தது. சரிதானே. ஏனைய விடயங்களுக்குள்ள ஏதாவது அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்க போறீங்களான்னு நான் கேட்கல. தவிசாளருக்கு சான்ஸ் கொடுத்தேன். ஒரு விடயத்தை இங்கே விளங்கி கொள்ளணுமெண்டா, இப்போ எனக்கு சில பேர்ல மரியாதை இதுகள் இருக்குது. ஆனால் இங்கே இந்த சுமந்திரன் சொல்லிவிட்ட அரசியலை, கயந்திரமார் சொல்லிவிட்ட அரசியலை இங்கே வந்து இருந்தோண்டு குழப்பக்கூடாது. நீங்க என்பிபியோட உங்களுக்கு கொழுவலண்டா, நீங்க குழப்புறேண்டா குழப்புறதுக்கு அதுக்கு நாங்கள் இங்கே நான் நிற்கிற டிசிசி மீட்டிங்ல இடம் கொடுக்கிறேன். நான் தெளிவாக சொன்னேன், ஒவ்வொரு பிரதேச உறுப்பு உறுப்பினரும் வரட்டும், அவங்க வரட்டும், வந்து மைக் எடுத்து தந்த இடத்துல கான் வேலை செய்ய கான் இல்லை ரோட்டு இல்லை அது இதுன்னு கதை கட்டும். பிரதேச சபைக்குரிய டிராக்டரை பா பாவிக்கிறதுக்கும் உடனடியாகவே பர்மிஷன் எடுத்து கொடுக்கப்பட்டது இன்றைய தினம். அதே நேரத்தில் மேனிப்பா பாரிஸ் கிரவுண்ட் சரிதானே, அது தொடர்பாக மூன்று வீட்டுக்காரர் வந்து கிரவுண்டை ரெண்டாக்கி நடுவில் ரோட்டை போடைகளையும் நான் நான் தீர்மானம் எடுத்து பிரதேச சபை தீர்மானத்தில் சொன்னேன். இல்லை அதுல மேனிப்பா பாரிஸ் கிரவுண்ட் பெருசாக கட்டுப்படணும். இந்த முறை எனக்கு பாராளுமன்றத்தில் காசு பெருமாக இருந்தால் ஒன்பது மில்லியனோ பத்து மில்லியனோ வந்தால் அதில் பெரிய ஃப்ளட் லைட் ஃப்ளட் லைட்டுக்கு இல்லாமல் அவ்வளோ காசு காண தெரியாது, பெரிய லைட் அடித்து மச் மச் வைப்போம் என்று நான் சொன்னேன். ஏனெண்டா எங்கட படியல் குடு அடிக்கிறதோ கஞ்சா அடிக்கிறதோ நான் விரும்பல. எங்கட படியல் வந்து ஒரு கிரவுண்டில் போய் நாளைக்கு இரவுல நைட் மச்சொண்டு வச்சு அந்த மச்சில் வந்தால் நானும் நானும் ரைட் ஹேண்ட் போட லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஆப்பா நானும் வந்து உங்களோட விளையாடுவேன். நான் அப்படி தான் ஆசைப்பட்டேன். ஸோ அறுதியும் உறுதியுமா நான் கேட்டேன் பிரதேச தவிசாளர்கிட்ட அந்த மேனிபா பாரிஸ் கிரவுண்ட் தொடர்பாக பிரதேச சபை தீர்மானம் என்னென்று இருபத்தேழு பேர் அந்த கிரவுண்டை சுத்தி தான் பாதையை போடணும்னு சொல்லி இருக்கிறோம்டா. சரி, மக்கள் பிரதிநிதியிலே சேர்ந்து முடிவெடுத்தாச்சு தானே தீர்மானம். நான் அது இல்லாமல் அவருக்கு வடிவா சப்போர்ட் பண்ணேன், பிரதேச ஆஃபீஸாளருக்கு வடிவா சப்போர்ட் பண்ணி சொல்லி கொடுத்து விட்டேன். சொல்லி விட்டேன்னா நீங்க அதுல வேலி அடைச்சு ரோட்டை போட்டு அங்கே கிரவுண்டு நடுக்களால போகிற ரோட்டை நிப்பாட்டுங்கோ, கல்ல குவியுங்கொண்டு எல்லாம் சொல்லி எல்லாம் செய்து முடிச்சு அனுப்பி விட்டுனாங்க. அது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதை விட இந்த வீட்டு திட்டங்கள் இல்லாம இந்த முக்கியமாக கல்லுண்டாய் பகுதிகளில் குப்பை போடப்படுறது, கல்லுண்டாய் பகுதியில போடுற குப்பைகள் வந்து மாநகர சபை கழிவுகளை கொண்டு வந்து கல்லுண்டாயில போடினமண்டெல்லாம் கதைச்சா பிறகு அதற்குரிய போய் மான யாரு பிரதேச உறுப்பினர்கள் உள்ளுக்குள்ள போய் பார்க்கறதுக்கு அதுக்குரிய அனுமதிகள் எல்லாமே நான் எடுத்து கொடுத்து விட்டேன். அந்த மீட்டிங்கை வடிவா எடுத்து பாருங்க. சரிதானே? பொதுமக்கள் இந்த லைவை உங்களுக்கு டைம் இருந்தா பாருங்க. உங்கள்ட அட்லீஸ்ட் இந்த மேனிப்பாயில சம்பந்தப்பட்டார்கள், மானிப்பாய் பிரதேசத்துல இருக்கிறார்கள், தயவு செய்து அந்த என்னுடைய லைவை தொடக்கத்துல இருந்து முடியும் வரைக்கும் இந்த பிரதேச மானிப்பாய் பிரதேச தவிசாளர் குளரும் வரைக்கும் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த லைவை நான் ஆஃப் பண்ணினான். அதுக்கு முதல் நான் எனக்கு நினைக்கிறேன் அவர் குளர் வேற இல்லாட்டி அதை லைஃப்ல லைவ்ல விட்டுருப்பேன். நான் லைஃப்ல இல்லை லைவ்ல விட்டுருப்பேன். ஸோ நான் அதை லைவ்ல அது வரைக்கும் தான் போய் கொண்டிருந்தது. அதுக்கு நான் ஆஃப் பண்ணின அப்புறம் தான் இவர் பிரதேச தவிசாளர் இல்லாமல் நல்லூரை நான் அடிக்க சொன்னான் விசர்க்காத என்னோட கிளி வேண்டினவர் சும்மா உதல் இல்லாத வாயெல்லாம் பொத்தி கொண்டிருக்கிறதுக்கு நான் தேத்தனி வடை குடிக்கிற உங்களுடைய அரச அரசியல்வாதி இல்லை. சரிதானே? இந்த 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 பம்மல் கே சம்பந்தம் விளையாட்டுகளை காட்டுறதுக்கும் இந்த வாங்குறது அரசியல் செய்யறதுக்கு நான் ஏன் என்பிபிக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லுங்க. இப்ப நான் பவானந்தர் ஐயாக்கு ஏன் சப்போர்ட் பண்ணணும் என்பிபி? நான் இங்க யாருக்குமே சப்போர்ட் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் சனத்தின் வேலை நடக்கணும், சனத்துக்கு என்ன நடக்கணும்ன்றதான் என்னுடைய முக்கியம். எனக்கு எந்த அரசியல் சிம்பிள் ராசா, எனக்கு சாகும் வரைக்கும் அரசியல் செய்யறதுக்கு இருக்கு. சரிதானே? எனக்கு தைய டிவி ஆற போனவன அரசியல் இல்லையண்டோ அல்லது இந்தியாவில் போய் ஆமக்கறி செய்ய சாப்பிட்ற அரசியலோ என்னட்ட இல்லை. அதை வடிவா விளங்கி கொள்ளுங்கோ. நான் செய்யறது ஏழை மக்கள் அரசியல். அவன் வினோபாண்டே கோல் எடுத்தான். என்னுடைய பட்ச்மேன் அவன் எடுத்து கேட்கிறான், நீ தையிட்டில போய் நாலு பேர் கடிதம் கொடுக்கறத விட்டு போட்டு மச்சான், தையிட்டி உடைக்க சொல்லி போராடுறதை விட்டு போட்டுடாப்ப நீ சனத்துக்கு நல்ல செய்ய மாட்டேன் அரசியல் செய்து கொண்டிருக்கேன். என்னுடைய அரசியல் சரியான சிம்பிள். நான் அரசியல் இருந்து விலத்த நேரம் கௌசல்யா நரேந்திரன் கூட. அதுக்கு பிறகு நான் நான் சொல்லுகின்ற அரசியலை மட்டும்தான் செய்வா. ஏனென்றா கௌசல்யா நரேந்திரனுக்கோ எனக்கோ சனத் சனத்துக்கு செய்யறது தான் எங்களுடைய அரசியல். சோ நாங்க போய் எங்கண்ட அரசியல் எங்களுக்கு போட்டு இல்லாலும் அவளுக்கு அவ்வளோ ஒரு சொல்லுவோம் நம்ம டாக்டர். ஸோ எங்களுக்கு வேலை இருக்கு. பிரதேச உறுப்பினர்கள் மாதிரி வேலை இல்லாம நாங்கள் இங்க வந்திருந்தோண்டு செய்யல. எங்களுக்கு தாராளமாக வேலை இருக்கிறது. ஆகவே நான் ஆனால் மரியாதையும் பாசத்தோடையும் பண்போடையும் அவங்களையும் சொன்னேன், தம்பி நீங்க வாங்கூடாப்பா நான் கூட்டிட்டு போறேன். அந்த வீடியோ எடுத்து பாருங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்றைக்கும் சொல்றேன், நான் போகிற எந்த மீட்டிங்லையும் நான் இன்றைக்கு தெளிவா சொன்னேன், நீங்கள் வரலாம், நான் உங்களை அனுமதி எடுத்து உங்களை உள்ள என்ன என்னோட இப்ப நான் ஏன் இவைக்கு பேசினான்டா, நான் உங்களோட கட்சி இல்லை, நான் வேற கட்சிக்காரன், வேற கட்சியும் இல்லை ராசா எனக்கு. நான் ஒரு சுயேட்ச பாராளுமன்ற உறுப்பினர். நீங்க ஒவ்வொரு கட்சிக்கார உறுப்பினர்கள். உங்களை உள்ளுக்க விட வேணும் என்று சொல்லி சண்டை பிடிக்க வேண்டியது உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், சிறிதரனும் அல்ல ராசா. நான் எல்லாடா உங்களை கதைச்சு எடுத்து விட்டேன். உங்களை மனச்சாட்சி ஒன்று இருந்தா நீங்கள் அதுக்குரிய பதில சொல்லுங்க. நான் எல்லோ கதைச்சு உங்களை எடுத்து விட்டேன். அப்ப நீங்க மரியாதையோடு அந்த மீட்டிங்கை குழப்பாமையில இருந்திருக்கணும். இந்த தவிசாளர் மாதிரி பரதேசிகளுக்கு ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோள் என்னண்டா, சும்மா தவிசாளர் நான் இங்கே கேள்விப்பட்டேன், இங்கே ஸ்கூல் ஒன்றுக்கு போனவரா மாலை உடுக்கிறேன்னு விட்டு தூக்கி எறிஞ்சு விட்டு போனவரா ஏதோ கேள்விப்பட்டேன்னா எனக்கு உண்மை போய் தெரியாது, நான் நேரம் காணாததில் கதைக்க கூடாது தானே. எங்கேயோ ஸ்கூல்ல போய் தன்னை முன்னுக்கு இருக்க தவிசாளர் முன்னுக்கு அப்படியே படிச்சவனை தாண்டா ஸ்கூல்ல முன்னுக்கு இருக்க விடுவான். தவிசாளர்ன்றக்காண்டி முன்னுக்கு இருக்க விட மாட்டான். இங்க ஒண்ணு நடுவில் மே மேடைக்கு நான் அந்த டிசிசி மீட்டிங் நடத்துறா இருந்தா போலீஸை கொண்டு அடிச்சு வெளியாக தூக்கி எறிஞ்சிருப்பேன். பவானந்தராயா என்றபடியா அந்த இவ என்னென்றால் இன்றைக்கு இவ வந்தது பவானந்தராயா சார் என்ற மீட்டிங் தானே வரலாம். அந்த ஆள் ஒரு பாவம், உண்மையாக ஒரு பாவப்பட்ட மனுஷன், சரியான நல்ல மனுஷன். அந்த ஆள் மறந்து போய் என்பிபியில போய் நான் அந்த சொன்ன பேச எங்கட ஊசி கட்சியில வந்து சேருங்க ஐயாடு. அந்த அருமையா பாவப்பட்ட மனுஷன். அந்த ஆள்கிட்ட காசை கொண்டு வாங்க, அந்த ஆள் எங்க போறது காசுக்கு? அரசாங்கம் ஒதுக்குற காசுல தான் அந்த ஆள் கொண்டு வரும். அந்த ஆளுக்கு அங்க போய் கதைச்சு எல்லாத்தையும் இப்ப நீங்கள் இளங்குமரனை பேசினா அல்லது வந்து அமைச்சரை பேசினா பரவாயில்லையே, அவ கட்சியோட முக்கியத்துவத்துல பெரிய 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 பதவிகள் இருக்கிறார்கள். சோ இளங்குமரனோ அல்லது வந்து அது யாரது சந்திரசேகரையோ நீங்கள் போய் அடிச்சு துவாம்சம் செய்தாலும் பரவாயில்லை. ஏன் பவானந்தராயா ரஜீவன் போண்டாக்களுக்கு அடிக்கிறீர்கள்? அந்த அவங்க வாயில்லா பிராணியர், அவங்களால அங்கேயும் ஒன்றும் கதைக்கலாது, இங்கேயும் ஒன்றும் கதைக்கலாது, எங்கேயுமே ஒன்றும் கதைக்கலாது. அதவே தங்களுக்கு அது டிசிசியை மீட்டியை தங்களுக்கு இருக்கிற சர்க்குலர் மாதிரி நடத்தலாம். ஸோ நான் இங்கே பார்த்தது என்னன்னா, அந்த மீட்டிங்கை ஒரு ப்ரொடக்டிவாக ஃப்ரூட்ஃபுல்லாக மீட்டிங்காக செய்யணும்னு தான் நான் யோசிச்சேன். எத்தனையோ விடயங்களை நான் அதை தீர்மானித்து வச்சு விட்டேன். நான் எத்தனையோ ஆர்டிஏட்டு மற்றது ஓட்டை இரிகேஷன்ட்டு எல்லார்ட்டையுமே நான் சொன்னேன். நான் அடுத்த முறை வரைக்கும் உங்களுக்கு திணைக்களத்துக்கு இவ்வளோ காசு வந்துருக்குது, என்னென்ன ப்ரொஜெக்ட் செய்ய போறீங்கன்ற டீட்டெயிலோட வாங்கொண்டு சரியான ஃப்ரூட்ஃபுல்லாக தான் அந்த மீட்டிங் நடந்தது. மீட்டிங் மீட்டிங் வந்த முழு பேருக்குமே இது தெரியும். நாங்கள் சொன்ன சபை குழப்பி இல்லை, எங்களுக்கு குழப்புறதுக்கு இந்த அப்படியான தேவையும் இல்லை. நான் இதுல அரசியல் செய்து குழப்பி சபையை குழப்பி பவானந்தராயா குழப்புறதால எனக்கு நாளைக்கு சனம் போட்டு போட போறது இல்லை. நான் இந்த மீட்டிங்ல என்பிபி மக்கள் தேர்ந்தெடுத்த என்பிபி அரசாங்கத்தின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒழுங்கா நடத்தப்பட்டிருந்தா அதை ஒழுங்கா நடத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணாதான் சனம் என்ன ஆதரிக்கும். அதை விட்டு போட்டு அதை குழப்புறதுக்காண்டி நான் அங்க போறது இல்லை. அரசாங்கம் காசு வரையில, அரசாங்கம் கொண்டு வரையில, அது அதெல்லாம் நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம். சும்மா இவர் பிரதேச தவிசா தவிசாளர் சொல்றார் அரசாங்கம் நீங்களே முழுக்கல்லர். அப்ப உங்கள்ட்ட என்ன அரசாங்கம் தான் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் திட்ட தெளிவாக சொல்லிட்டுது பிரதேச சபையில் ஒன்றுக்கு நான் காசு ஒதுக்க மாட்டேன்னு. சரிதானே? இந்த கொழும்புண்ட பட்ஜெட்டையும் தோக்கடிச்சிட்டீங்க. தோக்கடிச்சா பிரதேச சபைகளுக்கு காசு ஒதுக்கப்படாது, மத்தியில தான் நடக்கும் இனிமேல். சரிதானே? அதுக்கு நீங்க வேணுமெண்டா இப்போ சுமந்திரனை கொண்டு வழக்க போடுங்க, அல்லது வந்து உங்களுடைய காண்டீபனை கொண்டோ அல்லது உங்களுடைய சுவாச கொண்டே வழக்க போடுங்க.
அதுகளை செய்யாம சும்மா பா இந்த மீட்டிங்களுக்கு வந்து எடுக்கப்படுற தீர்மானங்கள் முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையும் குழப்பி எல்லாத்தையும் சண்டை பிடிக்கிறதால என்ன பிரயோசனம்னு சொல்லுங்க. மற்ற இன்னொரு விடயம் நான் பார்த்தேன். இன்றைய தினம் வந்து போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூடிய செயற்திட்டங்கள்ல எல்லாமே முன் நிறைவேறி இருக்கு நிறைவேறி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஸ்லைட் இருந்தது. நான் அதை வாசிக்க வேண்டாம்னு சொன்னேன். அவ்வளோதையும் வாசிச்சு கொண்டு கேட்காது தானே செய்த செய்தாண்டு நிறைவேறி சொல்லிக்கிறார்கள். அந்த விதத்துல ராமநாதன் அர்ச்சுனா வேண்டு கனகாலம் அதையும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. சரி, இந்த ரெண்டு பொம்பளைகளோட பிரச்சனையே வரும். விடிய காலமே போய் அதுல குளறி கொண்டு கேட்க போலீஸ்காரர் தூக்கி வெளியால போட்டிருந்தவங்க. அதுக்கு பிறகு நான் கதைச்சு அங்க வந்திருக்கிற பிரேச தம்பிமார், தயவு செய்து நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல மீடியாவில போயிருந்து உங்களோட ஒரு உண்மையை சொல்லுங்க ராசா. ஏன்னடா நீங்க நான் நீங்க என்னடா கேட்டு நேற்று என்னடா கால் பண்ணி கேட்டு டாக்டர் நீங்கள் இந்த பிரேச மீட்டிங் வாங்கோ, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நாங்க சனத்தின விடயத்தை தான் கதைக்கிறோம், நாங்கள் இங்கே அரசியல் கதைக்கல ஐயா, தயவு செய்து வாங்கோண்டு பிரேச படியல் உங்களோட சைக்கிள் என்றியல் சங்கன்றியல் வீடன்றியல் அவங்க தான் மானன்றியல் அவங்க தான் என்ன கால் பண்ணி கூப்பிட்டவங்க. சரிதானே? நாளைக்கு நான் வேலணைக்கு வந்திருப்பேன். இன்றைய தினம் நாங்கள் நாளைக்கு அரசு ஒன்று விழுந்திருக்கிறபடியா அதை ரிவோக் பண்றதுக்காக கொழும்பு நோக்கி பயண பயணிச்சு கொண்டிருக்கிறோம். நீதிமன்றங்களை அவமதிக்கிறாது. இன்றைய தினம் அந்த ஏன் அந்த விடயம் தொடர்பாக நான் சொல்றேன், அது இந்த வழக்கு என்ன நடந்தது என்ற தொடர்பாக நாளைக்கு நான் சொல்றேன், அது பிரச்சனை இல்லை. ஆனா மற்றொரு விடயத்தை சொல்றேன். நாங்கள் இந்து என்னுடைய இந்து உறவுகளுக்கு நான் ஒரு நாளும் நான் சின்னல்லையே போய் நல்லூர்ல கொம்பு தூக்கினால் நான் ஆறடி உயரம், நான் எல்லாம் சின்னல்ல பதினோராம் ஆண்டே போய் போய் கொம்பு தூக்கினான் நல்லூர்ல, சரிதானே? அதுக்கு பிறகு இப்ப இருந்து கொண்டு நான் நல்லூர் அடிக்க சொன்னேன், நான் சொன்னேன் நல்லூர் அடிக்க சொன்னா இழிங்கோண்டா போய் ரெண்டு சொன்னா அந்த துண்டை வட்டி வச்சிருக்கிறாங்க. நான் நான் எங்கேயாடா சொன்னாடே அந்த கருத்தை விளங்கி கொள்வோம் மேடா. சும்மா அதுல வந்து அதுல ரெண்டு பொம்பளைகள் வந்திருந்து கொண்டு இப்ப எனக்கு ஒரு டவுட் என்னண்டா, குல வீட்டை வீட்டையும் இப்படிதான் அடி வேண்டது மனுஷன்ட்டு குளறி வீணமாம் மனுஷங்கான பச்சனோடு செப்பட்டை பட்டி வச்சா அப்புறம் பெண்ணை மதிக்கல பெண்ணை மதிக்கல குளறது ஆட்டப்பிள்ள. நான் இந்த பாட்டில் இன்டர்வியூ கொடுத்தோனிக்க பின்னுக்கு இருந்து கொண்டு குளறி கொண்டு அந்த வீடியோ வடிவா எடுத்து பாருங்க. இந்த குளற வேலையை நர்ச்சுனாவோட வச்சு உதை கொண்டே கொண்ட சுமந்திரன் ஸ்ரீதரன் இந்த சொம்புகள்லாம் அங்க கொண்டே வச்சிருக்கோம். இங்க எங்களோட வந்து வச்சிருக்க கூடாது. நான் நல்லூர் அடிக்க சொன்னாலும் ஒரு கதையை உண்ட தவிசாளர் வந்து காய்ச்சி தான் கிளி வேண்டினார். அது வரைக்கும் அவ்வளோ ஃப்ரூட்ஃபுல்லாக போனது மீட்டிங் மீட்டிங் லைவ் இந்த லைவ் இருக்குது, லைவ்ல எடுத்து பாருங்க. நீங்க நான் போற எல்லா மீட்டிங்கும் பொதுமக்கள் இருநூற்றி நாற்பது இருநூற்றி ஐம்பது பேர் அந்த லைவை பார்த்து கொண்டு வந்தவங்க. டிசிசி மீட்டிங்ல என்ன நடக்குதுன்னு. ஏனெண்டா சனத்துக்கு டிசிசி மீட்டிங்ண்டா என்னண்டு இதுவரைக்கும் ஒரு வெளிப்படையான ஒரு இதை கொண்டு வந்ததே ராமநாதன் அர்ச்சுனாடா. வெண்டது வெண்டது என்று கேட்குறீங்க, என்ன செஞ்ச நீ என்ன செஞ்ச நீ என்று. நான் நாளைக்கு போற டிசிசி மீட்டிங் தான் லைவ்ல ஓடும். அதுக்காண்டியாவது வர சொல்லி கேட்குறாங்க. என்ன கால் பண்ணி பிரே சபையில இருக்கிறாங்க, டாக்டர் வாங்க டாக்டர். ஏனெண்டா அங்க போய் நான் ஒன்றையும் குழப்பறையில வெளியில நின்று கிளிவேண்ண ஒழிய உள்ளுகளை வந்து தவிசாளர் கிளிவேண்ண ஒழிய தவிசாளர் என்ற பருப்புன்றது யாரு? மக்கள் தேர்ந்தெடுக்கிறாண்டா நீ போய் பிரதேச சபையில உண்ட பிரதேச சபை மீட்டிங் ஒழுங்கா நடத்தணும். அதை போட்டு இங்க வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் படிச்சவன் லோயர்ஸ் வந்து நிற்கிற டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதுல அங்க வந்திருந்தோட குளாரி கொண்டு விசர்க்காய நிக்க கூடாது. பிரஜாசக்தி என்னதுக்கு அது என்னதுக்கு இது என்னதுக்கு. பிரஜாசக்தி நான் நூறு வீதம் எதிர்க்கிற ஒரு ஆள்.
சார் தான் இன்றைக்கு வீடியோவும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் இன்றைய வீடியோ ஒரு லைவ் வந்து போட்டு நான் அதுல பிரஜாசக்தி தொடர்பான தெளிவான விளக்கத்தை சொல்லியிருக்கேன். நான் பிரஜாசக்தியை நூறு வீதம் எதிர்க்கிறாள். மக்கள் சும்மா அரசாங்கம் தனக்கு விரும்பின மாதிரி ஒவ்வொரு ஒரு ஜிஎஸ் டிவிஷன்ல பிரஜாசக்தி என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு ஆணிய பிடிங்கவும் நிக்கலாது. அது வந்து சர்க்குலர், அது வயலேட் பண்ணுது, ஜனநாயகத்தை மீறுது. அது அதுக்கு நான் சைக்கிள் சங்கு மானண்டு ஒரு வேற்றுமையும் இல்லாம உங்களை எல்லாருக்குமா சப்போர்ட் பண்ணி தானே நான் இன்றைக்கு அதை எடுக்க வடிக்கிட்டேன். இன்றைக்கு நடந்த மீட்டிங்ல நான் உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணி நான் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஒவ்வொரு ரோட்டுகள்லையும் அல்லது வந்து ஒவ்வொரு மத பிரச்சனை வரைகளையும் ஒவ்வொரு ரோட்டு பிரச்சனை வரைகளையும் ஒவ்வொருத்தர் வீட்டு பிரச்சனைகள் வரைகளையும் நான் கேட்டது பிரதேச உறுப்பினர்கள் யாராக இருந்தால் உங்களோட வட்டாரத்தில் இருக்கிற பிரச்சனை தொடர்பாக கருத்தை சொல்லுங்க சார். அந்த அளவுக்கு பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு மரியாதை கொடுத்து தான் அந்த மீட்டிங்கை ரன் பண்ணினான். ஆனா அங்கேயும் வந்து கொண்டு பிரதேச தவிசாளர் உங்க சுமந்திரனுக்கு செம்பு தூக்குறது சிறிதரனுக்கு செம்பு தூக்குற வேலையை வைக்கலாம் கோபம் பாருது. ஏன்னாடா இங்க வந்திருந்தோண்டு அரசியலை செய்யக்கூடாது. இங்க பவானந்தர் ஐயா பேசுறதால அரசியல் நாட்டில் ஒன்றும் மாறாது. அது மாறா அந்த மனுஷன் டயபெட்டிக் பிரச்சனை இருக்கிற மனுஷன் நாளே செத்து போயிடும். சும்மா அந்த மனுஷனுக்கு வாய் இல்லைன்றதுக்காக நாங்கள் அதை பார்த்து கொண்டு இருக்கலாது. சரிதானே? நீங்க வேணுமெண்டா உங்கண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட என்னோட கதைக்கிற நீங்க பிரச்சனை இல்லை, எனக்கு எல்லா செம்புக்கும் போய் சொல்லிடும். எனக்கு ஒரு ஒரு பார விடியவும் விடியவும் பிரச்சனை தொடங்கிக்கலை. நான் பவானந்தராஜ சார் மைக் ஆஃப் பண்ணி பவானந்த் சார் சார் அமர்த்தி பிடிச்சு நான் அந்த மீட்டிங்கை நீட்டாக ரன் பண்ணினேன். விடிய வந்து பவான கள்ளனுகள் மாதிரி என்று சொல்லி சொல்லி போட்டார் என்று சொல்லி பவானந்தராயா சார் பவானந்தராயா சார் விடிய எழும்பி சண்டை பிடிக்கலை. நான் அதை மறைச்சு விட்டேன். ஏன் தேவையில்லா சண்டை பேந்து வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அர்ச்சுனா கடிக்கிறேன்றதுக்கு விட்டுட்டு இருக்கல தானே. அதுக்கு தான் இந்த பிரேச தவிசாளர் இந்த கிளி வேண்டினவர் என்னட்ட தூசணத்தால தான் பேசுற, மற்றபடி கடும் கிளி உடுத்தினாரு. முடிய பிரேச சபை தவிசாளருக்கு ரெண்டு பேர் சொம்பு தூக்கினு தானே, பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேரும் அவ ரெண்டு பேரும் வந்து இதை வெட்டி வெட்டி போடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அவ ரெண்டு பேரும் அங்க வந்திருந்தோண்டு என்னோட ஆத்தி கொண்டிருக்கணும் சார் தானே. என்னோட ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் அடிச்சிருக்குது, சர்க்குலர்ல ரெண்டு பேர் தான் விடலாமண்டா, டிவிஷனல் செக்ரட்டரியேட் ரெண்டு பேர் தான் விடலாம். ஆனா நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் அதை ஓவர் ரைட் பண்ணி டிசிஷன் எடுத்து பானந்தராயசரோட காய்ச்சி இப்ப நானும் பானந்தராயசரும் அந்த மீட்டிங்ல இருக்கிறேன் சொன்னால் இருக்கிறதுக்குள்ளேயே புரோட்டோகால்ல ஹையராக்கி ஆர்டர்ல இருக்கிறது நாங்கள் ரெண்டு பேரும் தான். அப்ப இதுல சிறிதரன் வந்திருந்தாலும் கயந்திரமார் வந்திருந்தாலும் வந்து கேட்டிருந்தா பானந்தராயசர் விட்டுருப்பார். என்ன இவனுகள் வாரையில இவனுகள் வந்து செய்கிறது தையிட்டி அரசியல், தையிட்டி தமிழீழம் அது அவேண்ட அரசியல். இங்கே இவங்க குழப்புறது. என்றைக்கு இந்த தமிழ் சனம் சரிதானே திட்ட தெளிவா இவங்களுடைய கேவலமான அரசியலை விளங்கி இவங்களை நீங்க வீட்டுக்கு அனுப்பல ராசா, உங்களுக்கு பத்தாயிரம் அர்ச்சுனாக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்க மாட்டார்கள். திருப்ப திருப்ப தன்னுடைய வேலையை நாசமாக்கி தன்னுடைய தொழிலை நாசமாக்கி வந்திருந்து கொண்டு இந்த கழுசடைகளோடு இந்த பொம்பளைகள் மாதிரியான கழுசடைகளோடு என்னை பொறுத்த வரைக்கும் அது கழுசடைகள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரியான கழுசடைகளோடு ஒரு ஒரு படித்த வைத்தியரோ ஒரு படித்த இன்ஜினியரோ வந்திருந்து இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள சரிதான் இந்த மாதிரியான இடங்கள்ல குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டி கொண்டு இருக்க மாட்டாங்க. அவன் வலிக்கிட்டு போயிடுவாங்கடா. போய் லண்டன்ல அமெரிக்காவில போய் செட்டில் ஆகி அவனவன் தண்டபால டெஸ்லா காரையும் வேண்டி நாலு வீட்டையும் வேண்டி அவன் செட்டில் ஆகி இருக்கிற இன்னொரு இருபது வருஷத்துல நிம்மதியா வாழ்ந்து நான் ஒரு ஹண்டிங் போனேன்னா இந்த பால நான் போயிடுவேன். புரியுதா? நான் இந்த லைஃபை பார்த்தேன்னா போயிடுவேன். அதை விட்டு போட்டு இங்க வந்திருந்தோன்னு இந்த கர்மங்களுக்குள்ள இருந்து இந்த பரதேசிகளோட இருந்து சண்டை பிடிக்க வேண்டிய தேவையில்லை. ஆகவே பொதுமக்கள் இதை தெளிவா விளங்கிக் கொள்ளணும். இல்ல நீங்க உதத்தான் என்டர்டைன் பண்ண என்டர்டைன் பண்ண போறீங்க, தையிட்டிக்கு மாதிரி குளாரி அரசாங்கம் கொண்டு வர அபிவிருத்தியில நாசமாக போறீங்களா, கிரவுண்ட ஜப்னாவில கட்ட கட்ட விட போறீங்க போறீங்கடா, சென்ட்ரல் காலேஜில் கட்டுற பூல நாசமாக போறீங்களா, அல்லது வந்து அரசாங்கம் ரோட்டு போற காசுகளை ரோட்டுக்கு போற காசுகளை வந்து நீங்கள் எல்லாத்தையும் குழப்புவீங்களா இருந்த அரசு அரசு இனி பொதுமக்கள் நீங்கள் தான் தீர்மானிக்கணும் உங்களுக்கு எந்த மாதிரியான அரசியல் அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் வேணுமாட்டு. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.